காதல் வந்த சொல்லி அனுப்பு உயிரோடு இருந்தால் வருகிறேன் என் கண்ணீர் வழியே உயிரும் வழியே கரையில் கடந்த கிடக்கிறேன் சுட்ட மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியிலே வாடு தடி சொ மண்ணிலே மீனாக மனம் பெட்ட வெளியிலே வாடுதடி கண்ணீர் கலந்து கண்ணீர் கலர்ந்து கடநீர் மட்டம் கூடுதடி காதல் வந்த சொல்லி அனுப்பு உயிரோடு இருந்தால் வருகிறேன் உயிரை தவிர சொந்தமில்லையே காதலிக்கும் முன்பு இந்த உலகே உந்தன் சொந்தமானதே காதல் வந்த பின்பு சாவை அழைத்து கடிதம் போட்டேன் காதலிக்கும் முன்பு ஒரு சாவை புதைக்க சக்தி கேட்கிறேன் காதல் வந்த பின்பு உன்னால் என் கடலலை உறங்கவே இல்லை உன்னால் என் இரவுக்கு உடல் இல்லை கடல் துயில் கொள்வதும் நிலாகுணம் கொள்வதும் நான் உயிர் வாழ்வதும் உன் சொல்லில் உள்ளதடி உன் இருக்கம்தான் இருக்கம்தான் என் உயிரை கொல்லுதடி கொல்லுதடி பிறந்த மண்ணை தின்றேன் உன்னை காணும் முன்பு நீ நடந்து மண்ணை தின்றேன் உன்னை கண்ட பின்பு அன்னை தந்தை கண்டதில்லை நான் கண் திறந்த பின்பு என் அத்தனை உறவும் மொத்தம் கண்டேன் உன்னை கண்ட பின்பு பெண்ணே என் பயணமோ தொடங்கவே இல்லை அதற்குள் அது முடிவதா விளங்கவே இல்லை நான் கரையாவதும் இல்லை நுரையாவதும் வளர்பிரையாவதும் உன் சொல்லில் உள்ளதடி உன் நிறுக்கம்தான் நிறுக்கம்தான் என் உயிரை கொள்ளுதடி கொள்ளுதடி கதல் வந்த சொல்லி அனுப்பு உயிரோடு வருகிறேன்